லார்ட். இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஆண்டவராகிய தேவனுடைய நாமங்களை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாமங்களை நாம் தியானித்து வருகிறோம். நீங்க ஒவ்வொரு நாமத்தையும் எங்களோடு கூட இணைந்து தியானித்திருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தருக்குள்ள. இந்த நாளிலும் கூட நாம் ஒரு நாமத்தை தியானிக்க போகிறோம். அது என்ன நீங்க கேட்டீங்கன்னா தேற்றரவாளன். லேலூயா. தேற்றரவாளன் என்கிற நாமத்தை தான் நாம் இந்த நாள்ல தியானிக்க போகிறோம். யார் இந்த தேற்றரவாளர் நீங்க கேட்டீங்கன்னா, திருத்துவ தேவனாகிய ஒருவராய் இருக்கிற, திருத்துவத்தில் ஒருவராய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் தான் தேற்றரவாளன் என்று நாம் அழைக்கிறோம். லேலூயா. பாருங்க, இந்த பரிசுத்த ஆவியானவருடைய மறுபெயர் தான் தேற்றரவாளன். வேதத்துல இந்த தேற்றரவாளன் என்கிற பெயரை அவருக்கு சூட்டினது யாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. லேலூயா. அவர்தான் அவரை அழகா தேற்றரவாளன் அப்படி சொல்லி அவர் அன்போடு வேதத்தில் அழைக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. பாருங்க, இந்த தேற்றரவாளர் அப்படின்னா ஆங்கிலத்துல இதோடைய பொருள் என்ன போட்டிருக்கு கேட்டீங்கன்னா கம்ஃபர்டர். லேலூயா. நம்மை தேற்றுகிறவர். லேலூயா. நம்மை ஆற்றுகிறவர். லேலூயா. நம்மை நம்மை ஆறுதல் படுத்துகிறவர் என்றெல்லாம் இதை நாம் சொல்லலாம். பிறகு அட்வொகேட். லேலூயா. நமக்காக வழக்காடுகிறவர் என்று நாம் சொல்ல முடியும். லேலூயா. நமக்காக நமது சார்பில் இருந்து நமக்காக வழக்காடுகிறவர். லேலூயா. ஜெபத்தில் நமக்காக வழக்காடுகிறவர். நாம் ஜெபிக்க வேண்டியது இன்னதென்று நாம் அறியாது இருக்கும் பொழுது இவர் நமக்குள்ளிருந்து நமக்கு ஜெபத்தை நமக்கு செய்ய அவர் உதவி செய்கிறார். நாம் என்ன வார்த்தைகளை பேசணும் என்பதை நமக்குள்ளிருந்து நமக்கு உதவி செய்கிறார். லேலூயா. ஆகையினால் இவர் நமக்கு வழக்கறிஞரா இருக்கிறார். லேலூயா. பாருங்க, இந்த இந்த நாமத்தை குறித்து வசனத்தை நாம் வாசிப்போம். உங்களுக்காக ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல பதினான்காவது அதிகாரம் எடுத்துக்கோங்க. பதினான்காவது அதிகாரத்துல ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். பதினான்கு பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன். நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளன். லேலூயா. பாருங்க, வேறொரு தேற்றரவாளன். அப்போ இந்த தேற்றரவாளன், லேலூயா, இவருக்கு அந்த முழு பெயர் சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன். ஏன் இவரை நாம் தேற்றரவாளர் நாம் சொல்லுகிறோம் நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு வசனத்தை பாருங்க, நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒன்னு தெசலோனிக்கேயர் முதல் அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்தாவியின் சந்தோஷத்தோடே திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் பின்பற்றுகிறவர்கள் ஆகி. ஆமேன். கவனிங்க, இந்த தெசலோனிக்கேய திருச்சபையை பாருங்க. இந்த திருச்சபைக்கு மிகுந்த உபத்திரவம் உண்டாகியிருந்தது. ஒரு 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 மோசமான ஒரு போராட்டம் அந்த திருச்சபைக்கு, தெசலோனிக்கேயில பட்டணத்துல இருக்கிற திருச்சபைக்கு மிகுந்த போராட்டம், அதாவது யூதர்களால் உண்டான போராட்டங்கள். அல்லேலூயா. அவங்க கர்த்தராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால அவர்கள் யூதர்கள் சேர்ந்து இவர்களை அதிகமாய் துன்பப்படுத்தினதை நாம் வாசிக்க முடியும். பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு உபத்திரவ காலத்துல இந்த சபை இருந்த பொழுது வசனம் சொல்லுகிறது, மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்தாவின் சந்தோஷத்தோடு. அல்லேலூயா. அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவர் பாருங்க, அந்த மிகுந்த உபத்திரவத்துல இந்த சபையாருக்கு, இந்த மக்களுக்கு அவர் உள்ளுக்குள் இருந்து அவர் சந்தோஷத்தினால் அவர் நிரப்பி இருக்கிறார். அல்லேலூயா. அவர்களுக்கு போராட்டம் இருக்கு, அவர்களை சுத்திலும் வெளியே போராட்டம் இருக்குது. ஆனா அவங்க உள்ளத்துல அவங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை இந்த ஆவியானவர் கொடுத்தார். அது எப்படி கொடுத்தார் நீங்க கேட்டீங்கன்னா, வசனம். அல்லேலூயா. அவர் சத்திய ஆவியாகிய தேற்றரவாளர். ஆகையினால் அவர் என்ன பண்ணுவார் கேட்டீங்கன்னா, நம்மளை சகல சத்தியத்துக்குள்ளும் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. பாருங்க, நம்மை குறித்து தவறாய் சொல்லும் பொழுது இவர் நமக்குள்ளிருந்து பேசுவார். உன் உங்களை உங்களை குறித்து பொய்யாய் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்கள் என்று எழுதியிருக்கிறதே சொல்லி இந்த ஆவியானவர் நமக்கு வேத வசனங்களை நினைவுபடுத்தி நம்மை கம்ஃபர்ட் பண்ணுவார். அல்லேலூயா. நம்முடைய ஆத்துமாவில, நம்முடைய ஆவியில நம்முடைய துக்கத்தை நீக்கி, நம்முடைய சஞ்சலங்களை நீக்கி, நம்முடைய பயங்களை நீக்கி நம்மை ஆறுதல் படுத்துவார். ஆகையினாலதான் இவரை தேற்றரவாளர் என்று சொல்லி நாம் அழைக்கிறோம். அல்லேலூயா. அப்ப இந்த திருச்சபையாருக்கு மிகுந்த உபத்திரவத்துல இருந்த போதிலும் இந்த ஆவியானவர் உள்ளத்துக்குள்ள இருந்து ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தை கொடுத்தார். அல்லேலூயா. அவர் பேசுவார். அல்லேலூயா. நம்முடைய உள்ளத்திலிருந்து இந்த ஆவியானவர் பேசும் பொழுது நமக்கு சந்தோஷம், சமாதானம் உண்டாகும். பாருங்க, அப்போஸ்தலர்ல கூட ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். அப்போஸ்தலர் நான்காவது அதிகாரம் நான் நினைக்கிறேன். பாருங்க, நான்காவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவரும் பேசவும் போதிக்கவும் கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். அப்போஸ்தலர்களுக்கு அன்னை இருந்த எல்லா பரிசேய சதுசேய இவர்கள் எல்லாரும் சேர்ந்து நீங்க எவ்வளவேனும் இயேசுவை குறித்து பேசக்கூடாது என்று சொல்லி அவர்களை பயமுறுத்தினார்கள். ஆனா இவர்களோ என்ன செஞ்சாங்க கேட்டீங்கன்னா, தங்களுடைய சீஷர்களிடத்துல போய் இந்த காரியத்தை அவங்களுக்கெல்லாம் சொல்லி எல்லாரும் ஒருமனப்பட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களாம். அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அங்க என்ன நடந்துச்சு நீங்க கேட்டீங்கன்னா, வசனம் சொல்லுது பாருங்க, இருபத்தி ஒன்பது ஆஹ் அவங்க ஜெபம் பண்றாங்க. முப்பத்தி ஒண்ணு வாசிக்கிற பாருங்க. அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். அல்லேலூயா. அது வரைக்கும் பயம் இருந்துச்சு. அவங்க ஜெபம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவர் அவங்க மேல பலமாய் இறங்கி வந்து அவர்கள் உள்ளத்துல ஒரு தைரியத்தை உண்டு பண்ணினார்.
அதன் பிறகு அவர்கள் தைரியமாய் வசனத்தை சொன்னார்கள். அல்லேலூயா. இவர் தாங்க தேற்றரவாளர். இந்த தேற்றரவாளர் உங்களுக்குள்ள இருக்கிறாரு. இவர் உங்களை தேற்றுவார். அல்லேலூயா. உங்களுக்கு பயம் வரும்போது இவர் உங்களுக்கு பயப்படாது என்று சொல்லுவார். உங்களுக்கு கவலை வரும்போது கவலைப்படாதுன்னு சொல்லுவாரு. நீங்க துக்கப்படும் போது, உபத்திரவத்துல போகும்போது இவர் உங்களை ஆறுதல் படுத்துவார். அல்லேலூயா. இவர் உங்களை சமாதானப்படுத்துவார். இவர் தான் அந்த தேற்றரவாளர். இவரை இவர் இவரை நாம் அறியும் போது இவர் நமக்குள்ளே இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையினால இவரை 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 நீங்க இன்னும் அறிந்து கொள்ளுங்க. அவர் உங்களுக்குள்ளே இருந்து உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.